வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நடராஜரின் அருளை பெற்று தரும் நடராஜர் பத்து பாடல், அதை பற்றி தான் நம்ம பாட போகிறோம். அதாவது நடராஜருடைய பத்து பாடலை பற்றி நம்ம பாட போகிறோம். அதாவது சிவபெருமானுடைய ரூபம் மூன்று ரூபத்தில் வந்து ஒரு வகையான ரூபம் தான் நடராஜர் வடிவம் கொண்டது. அந்த நடராஜரை நாம் போற்றி புகழ்ந்து அவருடைய அருளை நாம் பெறுவதற்கு நாம் நடராஜர் பத்து அப்படின்ற பாடலை வந்து நம்ம பாட போகிறோம். நடராஜர் பாடலை வந்து நம்ம வந்து பிரதோஷம் அன்னைக்கும் நம்ம பாடலாம். மற்றும் வந்து சிவபுராணம் நம்ம கோவிலில் படிப்போம் இல்லையா பிரதோஷம் அன்று, அதுக்கப்புறம் இந்த நடராஜர் பத்து அப்படின்ற பாடலை நம்ம பாடலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த அற்புதமான பாடலுங்க, என் கூடவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடராஜர் பத்து பாடல் இருக்கிறவங்க வந்து பாடலாம், பிரதோஷ புக்கில் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட நடராஜர் பத்துன்றது பாடல் இருக்கும். அதை நம்ம என் கூடவே இப்போ நீங்கள் சேர்ந்து பாடினீங்கன்னா ஈஸியாக இருக்கும், நம்ம கற்றுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம் நடராஜர் பத்து. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ, மறை நான்கின் அடி முடியும் நீ, மதியும் நீ ரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ, மண்டல மிரண்டேழும் நீ, பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ, பிறவும் நீ ஒருவன் நீயே, பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ, பெற்ற தாய் தந்தை நீயே, பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ, போதி கவந்த குரு நீ, புகழுனா கிரங்கங்கள் ஒன்பதும் நீ, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ, என்னறிய ஜீவ கோடிகளின்ற அப்பனே, என் குறைகளார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே, ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புடலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதனன் பிரம்மனாட, கோனாட வானுலகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட, குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திர பதினெட்டு முனியாட பால கருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டி பெண்களாட வினையோட உனை பாட என்னை நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. காரலென்ற புவி மீதில் அலையென்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கண்டுண்டு நிந்த நித்தம் உடலென்ற கொம்பிக்கு உணவென்ற இரை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு ரங்குவதை கண்டதே அல்லாது ஓரு பயன் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் பந்தவாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சேயென்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேள திருப்பதுண்டழைக்காகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணன் தம்பணம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேச மதுவல்ல சாலமல்ல அம்பு கொண்டுகள் விலக மொழியு மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமுமுல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிபாணியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனி இவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. எம்மனதுன்னடி விட்டு நீங்காதி நிலை நேர்க்க ஏதுளவு புகழு வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேனென்று ஆயிரஞ்சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ.
சந்தமுந்தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறு மகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுடானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே வினையொன்று மருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழு மேனலித்தாய் சொல்லு இனியுன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்சையில்லாத போதிலும் வாலாயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதும் மொழி எதுகை மோனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியேயாகினும் பழியென கல்லவேதாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் ஏசார் கலோ பாரறிய மனைவிக்கு பாதியிடலீந்தனி பாலகனை காக்க கொணதோ எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைத்தனி என் குறைகள் தீத்தல பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகம் தன்னையே நோவனோ ஆசை மூன்று ருக்கழுவனோ முன்பிறப்பென்ன வினை செய்தனென்றழுவனோ மூடவரிக் கழுவனோ முன்னிலென் நினை வந்து மூழுமென்றழுவனோ முந்தி வருமென்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவமென்னவென்றழுவனோ தையலர் கழுவனோ மெய்வலர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ இன்ன என்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. காயா முன் மரமீது பூ பிஞ்சறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ கடனென்று பொருள் பறி தேவையீரெரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவி கென்ன விவை செய்தனோ தந்த பொருளிலை என்றனோ தானென்று கர்வித்து கொலை களவு செய்தனோ தவசிகளை பேசினேனோ வாயார பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டனோ வடவை போல் பிறரை சேர்க்கா தடித்தனோ வந்த பின் என் செய்தனோ ஈயாத லோபி என்றே பெயரெடுத்தனோ எல்லாம் பொறுத்தருளுவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தாயார் இருந்தென்ன தந்தையும் இருந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயர் எடுத்தென்ன தரணியை ஆண்டுமென்ன சேயர் களிருந்தென்ன குருவாயிருந்தென்ன சீடர்களிருந்துமென்ன சித்து பல கற்றென்ன நித்தமும் விரதங்கள் செய்தன நந்திகளெல்லாம். ஓயாது மூழ்கிலும் என்ன பலன் யமனோலை ஒன்றை கண்டு தடுக்க உதவுமோ இதுவெல்லாம் தந்தையுறவென்று தான் உன்னிரு பதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை அது மோதுமோ ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. இன்னமுஞ்சொல்லவோ உன் மனங்கல்லவோ இரும்போ பெரும் பாறையோ இரு செவியும் மந்தமோ கேளாது அந்தமோ இது உனக்கழுகுதானோ. என்னென்ன மோகமோ இதுவென்ன கோபமோ இதுவும் உன் செய்கை தானோ இரு பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவேனோ. உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாவனோ உவையிடும் கெடுவனோ. ஓகோ இது உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை ஒற்று பார் பெற்றவையா. என் குற்றமாயிலும் உன் குற்றமாயினும் இனி அருள் அளிக்க வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியனிவரை சற்றென குள்ளாக்கி ராசி பன்னிரண்டையும் சமமாய் நிறுத்தியுடனே பனியொத்த நட்சத்திரங்கள் இருபத்தேழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கரணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என் முன் கனி போலவே பேசி கெடு நினைவு நினைக்கின்ற கசடர் களையும் கசக்கி கர்த்தனின் தொண்டராம் தொண்டருக்கு தொண்டரின் தொண்டர்கள் தொழும்பனாக்கி இனியவல மருவு சிறுமணவை முனி சாமியனை ஆள்வதினி உன் கடன் கான் ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. தில்லை வாழ் நடராஜனே. திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் தந்தருளிய பாடல் போற்றி போற்றி. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இது நடராஜர் பத்து பாடல் பத்து. இந்த பாடல் வந்து கூகுளில் போட்டிங்கனாக்கா நடராஜர் பத்துன்னு வரும். அதோட சேர்ந்து நீங்கள் பாடலாம். வரிகள் அதில் கொடுத்துருக்கோம். இல்லைனா புக்கு, பிரதோஷம் புக்கு இருக்கும் இல்லையா, சில பேருக்கு இந்த புஸ்தகம் இருந்ததுன்னா அதுலேருந்து நீங்கள் பாடலாம். மிகவும் அருமையான சக்தி வாய்ந்த பாடலுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து கோவில்லையும் பாடலாம், வீட்லேயும் நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் இந்த பாடலை வந்து வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை, அப்படி இல்லைனா திங்கக்கிழமை சோமவாரம் அன்னைக்கு பாடலாம். அப்படி இல்லைனா கோவிலில் பாடணும் அப்படின்னாக்கும் நீங்கள் கோவிலில் பாடலாம், பிரதோஷம் அன்று பாடலாம், மற்றும் சிவராத்திரி அன்று பாடலாம். நடராஜருடைய அருமையான பாடல். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.